மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் தூங்காமல் 4 காலங்களிலும் இறைவனை வழிபடுவது என்பது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. சிவ என்றால் மங்களம் என்று பொருள். அந்த மங்களமான இரவில் விழித்திருப்பதால் கிடைக்கும் நன்மைகளை இங்கே காணலாம். 1. 4 கால பூஜையின் சிறப்பம்சங்கள். சிவராத்திரி இரவு 4 ஜாமங்களாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு காலத்திலும் இறைவனை வழிபடுவதால் தனித்தனி பலன்கள் கிட்டும். முதல் காலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான மண் தத்துவத்தை குறிக்கும். இதில் வழிபடுவதால் செல்வமும் நிலபுலன்களும் பெருகும். இரண்டாம் காலம் நீர் தத்துவத்தை குறிக்கும். மன அமைதி மற்றும் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்றாம் காலம் நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். தீய எண்ணங்கள் அழிந்து அறிவுத்திறன் மேம்படும். நான்காம் காலம் காற்று தத்துவத்தை குறிக்கும். பிறவிப்பிணி நீங்கி முக்தி அடைய வழிவகுக்கும். 2. ஆன்மீக பயன்கள். பாவ விமோசனம். தெரிந்தே செய்த பாவங்கள் மட்டுமன்றி தெரியாமல் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இறை உணர்வு. இரவு முழுவதும் விழித்திருந்து ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரிப்பது மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்ம பலத்தை அதிகரிக்கும். கர்ம வினைகள் நீங்குதல். நீண்ட காலமாக கஷ்டப்படுத்தும் கர்ம வினைகள் குறையும். 3. அறிவியல் மற்றும் வாழ்வியல் ரீதியான பலன்கள். முதுகெலும்பு நேர்கோடு. சிவராத்திரி அன்று புவியின் ஆற்றல் இயற்கையாகவே மேல்நோக்கி எழும்பும். அன்று நேராக நிமிர்ந்து அமர்ந்து விழித்திருப்பது நம் உடலில் உள்ள ஆற்றல் மையங்களை, சக்கரங்களை ஊக்கப்படுத்தும். சுய கட்டுப்பாடு. ஆசைகளையும் தூக்கம் போன்ற அடிப்படை தேவைகளையும் கட்டுப்படுத்தி இறைவனை நினைப்பது ஒருவரின் மன உறுதியை, will power அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல். கூட்டு பிரார்த்தனை மற்றும் மந்திர ஒலிகள் உடலிலும் மனதிலும் நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். முக்கிய குறிப்பு: சிவராத்திரி விரதம் என்பது வெறும் தூக்கத்தை தவிர்ப்பது மட்டுமல்ல, அந்த நேரத்தை இறை சிந்தனையிலும் தியானத்திலும் செலவிடுவதே முழுமையான பலனை தரும். சிவராத்திரி என்பது வெறும் விரதம் மட்டுமல்ல, அது ஒரு மனிதன் தன் அறியாமை எனும் இருளை நீக்கி அறிவு எனும் ஒளியை நோக்கி செல்லும் பயணமாகும். 1. 4 கால அபிஷேகங்களும் அதன் நுணுக்கமான பலன்களும். ஒவ்வொரு ஜாமத்திலும் இறைவனுக்கு செய்யப்படும் அபிஷேகப் பொருட்களுக்கு பின்னால் ஒரு தத்துவம் ஒளிந்துள்ளது. காலம் அபிஷேக பொருள் பலன்கள். முதல் காலம் பஞ்சகவியம், பால், தயிர், நெய், கோமியம், சாணம், உடல் நலம் மேம்படும், பழைய பாவங்கள் நீங்கும். இரண்டாம் காலம் சர்க்கரை, தேன், பால், செல்வச் செழிப்பு உண்டாகும், மனக்கவலைகள் தீரும். மூன்றாம் காலம் பழச்சாறுகள், இளநீர், அறிவு வளர்ச்சி, கலைகளில் தேர்ச்சி மற்றும் தைரியம் கிடைக்கும். நான்காம் காலம் கரும்புச்சாறு, சந்தனம், பிறவி பிணி நீங்கி முக்தி, மோட்சம் அடைய வழிவகுக்கும். 2. விழித்திருத்தல் என்பதன் உட்பொருள். சிவராத்திரி அன்று நாம் ஏன் தூங்காமல் இருக்கிறோம் என்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. புலன் அடக்கம். தூக்கம் என்பது ஒரு வகை மயக்க நிலை. விழித்திருப்பது என்பது விழிப்புணர்வோடு இருப்பது, அவேர்னஸ். ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதை அலைபாய விடாமல் இறைவனிடம் ஒப்படைப்பதே உண்மையான விழிப்பு. பிரபஞ்ச ஆற்றல். சிவராத்திரி அன்று பூமியின் வட அரைக்கோளத்தில் உள்ள கிரகங்களின் நிலை மனித உடலில் உள்ள ஆற்றலை, குண்டலினி, இயற்கையாகவே மேல்நோக்கி தள்ளும்.
அப்போது முதுகுத்தண்டை நேராக வைத்து விழித்திருந்தால் அது உங்கள் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு மிகுந்த புத்துணர்வை தரும். 3. பஞ்சபூதங்களின் சமநிலை. சிவபெருமான் ஐந்தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் புரிபவர். 4 கால பூஜைகளை செய்வதன் மூலம் நம் உடலில் உள்ள நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய 5 தாதுக்களும் சமநிலை அடைகின்றன. இது நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தரும். 4. புராண ரீதியான பயன். லிங்கோத்பவர் தோன்றிய காலம் இந்த சிவராத்திரி ஆகும். பிரம்மா படைப்பு மற்றும் விஷ்ணு காத்தல் ஆகியோருக்கு கூட எட்டாத அந்த பரம்பொருள் அடியவர்களுக்காக எளிய வடிவில் அருள்பாலிக்கிறார். அன்று முழுவதும் சிவபுராணம் கேட்பதும் சிவ மந்திரங்களை உச்சரிப்பதும் ஒருவரது வம்சத்தையே தழைக்கச் செய்யும் என்பது ஐதீகம். 5. விரதத்தின் பயன்கள் சுருக்கமாக: மன உறுதி, பசி மற்றும் தூக்கத்தை வெல்லும் போது மன கட்டுப்பாடு அதிகரிக்கிறது. எதிர்மறை எண்ணங்கள் நீங்குதல், கோபம், பொறாமை, பேராசை போன்ற குணங்கள் சிவ வழிபாட்டில் கரைகின்றன. குடும்ப மேன்மை, வீட்டில் உள்ள அனைவரும் இணைந்து சிவராத்திரி கொண்டாடுவது குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிலைநாட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வாசகமே ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து நேர்மறை ஆற்றலையும் தரவல்லது. சிவராத்திரி அன்று வீட்டில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகள் அல்லது பாராயணம் செய்ய வேண்டிய பதிகங்கள்: தேவாரம், திருவாசகம்.